என்னன்னே தெரியல. வர வர எல்லாமே வந்து கை கிட்ட வந்துட்டு அப்படியே போற மாதிரியே ஒரு ஃபீலிங்கு. என்ன ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி நான் வந்து வேலைக்காக ட்ரை பண்ணிட்டுருக்கேன்னு. ஆனா எல்லாமே இன்டர்வியூ வரைக்கும் வருது. ஆனா அதுக்கப்புறம் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்க. இன்டர்வியூல செலக்ட் ஆகலனாலும் பரவால்ல. ஆனா ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்க. இதே மாதிரி நடக்குதேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. மனசே சரியே இல்ல. ஆனா நீங்க எப்பயாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? எவ்ளோ மனசு கஷ்டமா இருந்தாலும் குழந்தைய பார்க்கும்போது, நம்ம குழந்தைங்களோட சிரிப்பெல்லாம் கேட்கும்போது அதெல்லாம் அப்படியே பறந்து போயிடும்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி தான் இருந்தது. எனக்கு எக்ஸாக்ட்டா அப்படி தான் நடந்துச்சு எனக்கு. அழகா வந்து குழந்தை சிரிக்கிறத பார்த்து அவன் விளையாடும்போது அப்படியே எங்கே போச்சுன்னே தெரியல. ரொம்ப டவுன்ல இருந்தேன். ஆனா எல்லாமே காணாம போயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா